World War One episode four. போன எபிசோட்ல ஜெர்மனி எப்படி குறுக்கு வழியில போய் பிரான்ஸ் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுச்சு, அதனால அதுக்கு எந்தெந்த நாடுகள் பகையானாங்க, ஒரு சாதாரண சண்டை எப்படி உலக போரா மாறி நிக்குதுன்னு பார்த்தோம். ஜெர்மனி எடுத்த அதிரடி முடிவால ஜெர்மனிக்கு என்ன ஆக போகுது, ஜெர்மனி இந்த சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க மின்சார மனிதன். இப்போ ஐரோப்பாவில் எங்க பார்த்தாலும் ஒரே பதட்டம். செர்பியா செஞ்ச ஒரு சம்பவம், ஆஸ்திரேலியா ஆஸ்திரியாவின் கோபம், ரஷ்யாவின் மேன் பவர் ஃபோர்ஸ், பிரான்சின் பழைய கணக்கு, பிரிட்டனோட ஆட்டிடியூடு எல்லாம் சேர்ந்து இப்போ ஜெர்மனி பக்கம் திரும்பி நிக்கிறாங்க. ஜெர்மனி யோசிச்சது என்ன, பிரான்ஸ் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரே நேரத்துல சண்டை போட முடியாது, அதனால பிரான்ஸை கொடனிக்கு பின்னாடி இருந்து அடிக்கலாம்னு தானே. அதுக்காக தான் பெல்ஜியம் மேல அட்டாக் பண்ணுச்சு. ஆனா ஜெர்மனி நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு கட்டாயம் இல்லைல்ல. இப்போ இந்த பிளானோட மாஸ்டர் மைண்ட் யாருன்னு பார்ப்போமா? அவர் தான் அல்ஃபிரட் வான் ஸ்லீஃபன். இவர் தான் ஜெர்மனியோட மிலிட்டரி ஐன்ஸ்டீன் மாதிரி. அவர் யோசிச்சது என்ன, ரஷ்யா ஸ்லோ, பிரான்ஸ் ஃபாஸ்ட், அதனால முதல்ல பிரான்ஸை முடிச்சுட்டு அடுத்து ரஷ்யாவை முடிக்கலாம்னு பார்த்தாரு. அவரோட கால்குலேஷன் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சுன்னா, ரஷ்யா ஆர்மி பெருசு, தயாராக ரொம்ப லேட் ஆகும், பிரான்ஸ் பார்டர்ல போய் தாக்குனா சங்கு தான், பெல்ஜியம் பக்கா silent, easy shortcut, small country. ஜெர்மனிக்கு உலகத்திலேயே ஃபாஸ்ட் ரயில்வே சிஸ்டம். அது மட்டும் இல்லாம சோல்ஜர்ஸ் மின்னல் வேகத்துல செயல்படுறாங்க. அப்படியே சயின்ஸ் கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி யோசிச்ச ஐடியா இது. ஜெர்மனிக்கு அந்த நேரத்துல ஒரு டேஞ்சரஸ் கான்பிடன்ஸ். அவங்க எப்பவும் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்னன்னா, we will be the home before leaves fall. அதாவது இலையுதிர் காலத்துக்கு முன்னாடி பாரிஸை பிடிப்போம்னு கான்பிடண்டா சொன்னாங்க. இது வெறும் கான்பிடன்ஸ் இல்ல, ஓவர் கான்பிடன்ஸ் தான் சொல்லணும். பட் மாடர்ன் பிசிக்ஸ்ல இதுக்கு ஒரு ரூல் இருக்கு, ஸ்பீட் இன்க்ரீசஸ் ரிஸ்க். அதே ரூல் தான் இங்கேயும். ஜெர்மனி கால்குலேஷன் பண்ணது ரெண்டு நாள்ல பிரான்ஸை பிடிச்சிடலாம்னு. ஆனா நடந்தது பதினோரு நாள் ஃபைட் மட்டும்தான். ஜெர்மனி அதிகாரிகள் ஷாக் ஆகுறாங்க, இந்த சின்ன நாடு எப்படி இவ்வளவு பெரிய படையை தடுத்து நிறுத்துதுன்னு. இந்த டிலே என்ன பண்ணுச்சு, மத்த நாடும் தயாராகிறதுக்கு டைம் கொடுத்தது. இப்போ France ready, Russia ready, Britain கூட யூனிஃபார்ம் போட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வார் அபிஷியலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா சோல்ஜர்ஸ் மனசுல இன்னமும் ஒரு illusion இருந்தது. அது என்னன்னா, ஒரு சின்ன போர், நம்ம ஹீரோவா திரும்பி வீட்டுக்கு போவோம்னு நம்பினாங்க. ஜெர்மனி ஆர்மி பெல்ஜியம் பார்டரை கிராஸ் பண்ணதும் ஃபர்ஸ்ட் மேஜர் அட்டாக் ஸ்டார்ட் ஆகுது. லீக், நாமூர், மான்ஸ் இதெல்லாம் வேர்ல்டு மேப்ல சின்ன புள்ளியா தெரிஞ்சாலும் நிஜத்துல அது ஒரு நரகமா மாறுச்சு.
Soldiers bright uniform, shiny buttons, music பேண்டோட தைரியமா போறாங்க. ஆனா ஜெர்மனி கிட்ட இருந்த மெஷின் கன் வேற ஒரு விஷயத்தை புரிய வச்சுது. இந்த வார் பழைய மாதிரி இல்லைன்னு. ஒரே ஒரு மெஷின் கன் ஒரு நிமிஷத்துல நூறு பேரை கீழே விழ வைக்குது. அதிகாரிகள் மிரண்டு போறாங்க, சோல்ஜர்ஸ் உறைஞ்சு போறாங்க. இப்பதான் ஐரோப்பா முதல் முறையா உண்மையான நிலவரத்தை உணருது. இது தொழில்நுட்ப காலகட்டத்தின் போர், கொத்து கொத்தான உயிரிழப்பு. இந்த நாளோட முடிவுல சோல்ஜர்ஸோட உற்சாகம் காணாம போய் பயம் அவங்கள ஆட்கொள்ள ஆரம்பிச்சுது. பிரிட்டன் ஜெர்மனிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் நாலாம் தேதி போர் அறிவிச்சது இல்லையா? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரிட்டன் தனியா ஃபைட் பண்ணல. அந்த நேரத்துல பிரிட்டன் ஒரு நாடு மட்டும் இல்ல, அது ஒரு எம்பையர், அதாவது பேரரசு. அந்த எம்பையருக்குள்ள இருந்த நாடுகள் என்னென்ன தெரியுமா? India, Canada, Australia, New Zealand, South Africa, Africa மற்றும் மிடில் ஈஸ்ட் காலனிஸ். இந்த நாடுகள் அப்போ பிரிட்டனுக்கு கீழே இருந்துச்சு. இப்போ பிரிட்டன் போருக்கு போறதால இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த நாடுகளுக்கு சாய்ஸ்லாம் கிடையாது, இவங்களும் போருக்கு போய் தான் ஆகணும். அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க கூட்டு சேர்றது அலைடு பவர்ஸான பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா இவங்களோட தான். அப்படின்னா இவங்க எதிர்க்க போறது சென்ட்ரல் பவர்ஸான ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரிய. இதுல இந்தியா என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? இந்தியா அந்த நேரத்துல பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருந்தனால இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாரும் பிரிட்டிஷ் ஆர்மி கூட சேர்ந்து போருக்கு போறாங்க. யாருக்கு எதிரா? ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா ஹங்கேரிக்கு எதிரா. இந்திய போர் வீரர்கள் பிரான்ஸ்ல போய் ஃபைட் பண்றாங்க. மிடில் ஈஸ்ட்ல ஒட்டமான்ஸ் எம்பையருக்கு எதிராகவும், ஆப்பிரிக்கால ஜெர்மன் காலனிஸ்க்கு எதிராகவும். அப்போ கனடா அண்டு ஆஸ்திரேலியா என்ன பண்ணுச்சு? இவங்களுக்கும் வேற வழியே இல்லை, அவங்களும் பிரான்ஸ்ல ஒட்டமன்ஸ் எம்பையருக்கு எதிராக ஃபைட் பண்றாங்க. இதோட முடிவு என்ன? இந்த ஐரோப்பா வார் ஒரே நேரத்துல ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, மிடில் ஈஸ்ட் ஆகிய நாலு கான்டினென்டல்ஸ்ல ஃபைட்டா மாறுது. அதனாலதான் இதுக்கு உலக போர்னு பேர் வந்தது. பிரான்ஸும் ஒன்றும் அமைதியெல்லாம் வெயிட் பண்ணல, ஃபுல் எமோஷனலோட கவுண்டர் அட்டாக் கொடுக்குது. பிரான்ஸ் சோல்ஜர்ஸ் சேஞ்ச் பண்றாங்க. அவங்க நாட்டுக்காகவும் அவங்க கௌரவத்தை காப்பாற்றவும் உணர்வோட ஃபைட் பண்றாங்க. அவங்களோட உணர்வை ஜெர்மனியோட மிஷின் கன் கொஞ்சம் கூட மதிக்கல. அதோட விளைவா என்ன நடந்துச்சு தெரியுமா? மூணு லட்சம் போர் வீரர்கள் பிரான்ஸ்ல உயிரை விடுறாங்க. அப்பதான் பிரான்ஸ் ஜெனரல்ஸ்க்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம நினைச்சது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல நடந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கணும்னு, ஆனா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலோட அடுத்த அட்டாக் போல இருக்கே அப்படின்னு. பிரான்ஸ் இப்போ வெட்ட வெளியா பாரிஸ் ஓப்பனா தெரிய ஆரம்பிக்குது. இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கும் வெற்றி கிடைக்கல, யாருமே செலிப்ரேட் பண்ணல. ஆனா கல்லறைகள் மட்டும் அதிகமாகிட்டே போகுது. இப்போ வீரர்கள் பதுங்கு குழிகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எதிரிகளை தாக்குறதுக்கு இல்ல, அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு. இப்ப அங்க எங்க பார்த்தாலும் மழை, சேறு, பிணக்குவியல்கள். இப்போ கமாண்டர்ஸ் உணர்றாங்க, இனிமே இது ஒரு கன நேர போர் கிடையாது. வார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஆகுது. ஆனா ஆபத்து ரெண்டு மடங்கு அதிகரிக்குது. இப்ப ஐரோப்பா அதிகாரப்பூர்வமா பிரியுது. மேற்கு முனை பிரான்ஸ், பெல்ஜியம், கிழக்கு முனை ரஷ்யா பக்கம். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம், முடிவற்ற நீண்ட வரிசைகள், எதிரெதிரே வீரர்கள். வெறும் ஐம்பது மீட்டர் இடைவெளியில் யாராலும் முன்னேற முடியல. அதே நேரம் யாரும் பின்வாங்கவும் இல்லை. இது ஒரு முட்டுக்கட்டையான நிலைமை. போர் இப்பதான் தொடங்குச்சு, ஆனா தப்பிக்க வாய்ப்பு இல்லைங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஐரோப்பாக்குள்ள அதோட சொந்த மண்ணுக்குள்ள அவங்க அண்ணன் தம்பி நாடு, மாமா மச்சான் நாடு எல்லாம் எதிரெதிரா நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஒண்ணு மட்டும் எல்லாருக்கும் நல்லாவே புரிஞ்சுது, இது ஒரு சாதாரண ஃபைட் இல்ல, சும்மா சண்டை போட்டு வெற்றி கொடியை ஏத்திட்டு வந்துடலாங்கிறதெல்லாம் முடியாத காரியம். பல சோல்ஜர்ஸ் இப்போ மண்ணுக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ சுரங்கங்களும் பதுங்கு குழிகளும் தோண்டப்பட்டது, முள்வேலிகள் அமைக்கப்பட்டது, மெஷின் கன் குண்டுகளோட நிரம்பி தயார் நிலையில வைக்கப்படுது. ரெண்டு இராணுவமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. நாட்கள் ஓடுது, வாரங்களா மாறுது, மாதமா மாறுது. யாரும் ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்கல. வையே வச்சுதான் பாருங்கிற மைண்ட் செட். ரெண்டு பக்கமும் கன்ஃபார்ம் டெத்துன்னு தெரியும். அதனால யாரும் ஒரு அடி முன்னேறல. அதே நேரம் ஒரு அடி கூட யாரும் பின்வாங்கவும் இல்லை. ஏன்னா மேலெடுத்த உத்தரவு, முன்னால போனா அவன் கொல்லுவான், பின்னால போனா இவனுங்களே நம்மளை கொன்றுவானுங்க, என்ன பண்றது? இதுக்கு பேர் தான் முட்டுக்கட்ட நிலை அல்லது தேங்க நிலைன்னு சொல்றோம். போர் ஆரம்பிக்க மட்டும்தான் அரசியல் காரணமா இருந்தது. ஆனா இப்ப போர் நடக்க என்ன காரணம் தெரியுமா? பயம், சர்வைவல், சஃபரிங், இது மட்டும்தான் காரணம். இப்ப போர் வீரர்களுக்கு எதிரி நாடுகள் மட்டும் எதிரி இல்லை. சேறு, சகதி, குளிர், பசி, நோய், இது எல்லாமே இவங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஒரு ட்ரென்ச்சுக்குள்ள போர் வீரர்களோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஹீரோயிசம் காட்டணும்னு ஆரம்பிச்சு அவங்க அன்றாடம் வாழ்ற வாழ்க்கைய போராட்டமா மாறிடுச்சு. இதை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்திருங்கள். இதுக்கு முந்தைய எபிசோட்களை பார்க்காதவங்க கீழே இருக்கிற லைக் லிங்கை பயன்படுத்தி எல்லா எபிசோடையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நான் உங்க மின்சார மனிதன்.